எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த புது வருஷம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது, யார் மூலமாக என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மிதுனம் திருவாதிரை காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசியா வருதுங்க. திருவாதிரை அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். மிதுனத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். மிதுனம் திருவாதிரையை பொறுத்த வரைக்கும் இந்த 2020 ஆண்டுடைய முதல் பகுதியில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு பாக்கியத்துல ராகு இருப்பாருங்க. சரிங்களா? நட்சத்திர அதிபதினு சொல்லப்படக்கூடிய ராகு பாக்கியத்துல அமர்ந்திருப்பார். ராசிக்குள்ள குரு பகவான் அமர்ந்திருப்பார். சரிங்களா? என்னதான் ஜென்ம குருவா இருந்தாலும் கூட ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தையும் பாக்கியத்தையும் பார்க்கறது சிறப்பு தான். அப்போ இந்த 2026 முதல் பகுதியில் பார்த்தீங்கன்னா குரு வந்து வக்ர நிவர்த்தி பெறுவாருங்க. வக்ர நிவர்த்தி பெற்ற உடனே என்ன பண்ணுவார்னா திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களுக்கு வித்து போடுவார். சரிங்களா? விதை போடுவார். அப்போ இந்த காலகட்டத்துல திருமண முயற்சிகள் நீங்க எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகரமாக அமைந்து முடியும். நல்லதொரு திருமண வாழ்க்கை கண்டிப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக சரியாகும். நல்ல ஒரு ஒற்றுமையும் அன்பும் பாசமும் அதிகமாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல திருமணமான பெண்களுக்கு அந்த புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்களை வந்து இதனால் வரைக்கும் கிடைக்காம இருக்கு அப்படின்றவங்களுக்கு தற்போது கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கை கொடுக்கும். மேலும் லாட்ரி, ரேஸ், பந்தயம் இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சிலருக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ஐந்தாம் இடம் வலுப்பெற்ற காரணத்தால இதனால் வரைக்கும் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக தற்போது கிடைக்கும். சரிங்களா? இது போன்ற விஷயங்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் இதனால் வரைக்கும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்துட்டு இருந்திருப்பார். சரிங்களா? நியாயமாக கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் கால தாமதப்பட்டு கிடைச்சிருக்கும். அதே மாதிரி வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா பணிச்சுமைகள் சற்று கூடுதலாக இருக்கும். ஒரு மாதிரி அதாவது ஒரு இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ள இருந்திருப்பீங்க. ஆனா இப்ப அந்த ஜோன் இருக்காது. அதாவது இதற்கு முன்பு இருந்த நிலை வேறு மாதிரி இருக்கும், இப்ப இருக்கின்ற நிலை வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக நான்காம் இடமான சுகஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால ஒரு அலைச்சல் அப்படின்ற விஷயங்கள் வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்கும். ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஏன்னா அது நிம்மதியா உட்காந்து ஒரு ரிலாக்ஸ் கூட பண்ண முடியலையே, ஒரு சாப்பாடு கூட நிம்மதியா சாப்பிட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏங்குவீங்க அடுத்த ஆண்டு.
ஏன்னா சனி 4ஆம் இடத்தை பார்க்குறார். முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். இது எதற்காக அலைவீங்கன்னா வேலை, தொழில் போன்ற ஜீவன விஷயங்களுக்காக அலைச்சல் அதிகமா இருக்கும். ரெண்டாவது, பழைய வண்டி வாகனங்கள் வாங்குறது, பழைய அதாவது ஏற்கனவே கட்டின வீட்டை வாங்குறது, இந்த மாதிரி செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்க அதிகமாக அடுத்த ஆண்டு பயன்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது இருக்காருங்க. கேது 3ஆம் இடத்துல இருந்தாவே மாற்றங்களை அதிகமாக வாழ்க்கையில கண்டிப்பாக நீங்க எதிர்பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம், எதிர்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ 3ஆம் இடமான உபதேஸ்தானத்துல ராகு கேது தொடர்புகள் வந்து கிடைக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில வேலை ரீதியாக, துறை ரீதியாக இடமாற்றங்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல 2026 இரண்டாவது பகுதியில குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்து 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் பார்ப்பாருங்க. அதாவது 10ஆம் இடத்தையும் 10ல் இருக்கக்கூடிய சனியையும் தொடர்பு கொள்வார். அப்போ 2026 இரண்டாவது பகுதியில வந்து பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் வரும். ஆனா தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள், தொழில்ல ஒரு முன்னுக்கு வர்றது, அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, நல்ல நல்ல வேலை வாய்ப்புகள் தேடி வர்றது, தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைக்கிறது, வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைக்கிறது, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் குரு பகவான் கொடுப்பார். அப்ப குருபலம் பாத்தீங்கன்னா 2026 முதல் பகுதியில மட்டும்தான் இருக்கு. 2026 இரண்டாவது பகுதியில குருபலம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். குடும்பஸ்தானத்தை குரு பகவான் வந்தாலும் கூட தன்னுடைய 7ஆம் வீட்டுக்கு 8ல மறையிறது சிறப்பு கிடையாதுங்க. ஆனா வருமானத்தை அதிகப்படுத்துவார், தொழில் ரீதியாக முன்னேற்றங்களை கொடுப்பார், வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார். அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த உறவுகளுக்காக கொஞ்சம் அதிகமாக நீங்க வந்து உழைப்பீங்க. உங்களுக்காக ஓடுறதை விட மற்றவங்களுக்காக அதிகமாக ஓடுவீங்க அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதாவது என்ன இருந்தாலும் எனக்கு என்னோட குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நிற்பீங்க. ஸோ அதற்கான அமைப்புகளை குரு பகவான் கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப உறவுகள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், மனைவி வாழ்க்கை துணையார் சம்பந்தப்பட்ட வழியில கடன் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு. அதையும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். அதாவது அவங்க மூலமாக உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சிக்கல்கள் வரும் இந்த 2026 இரண்டாவது பகுதியில. சரிங்களா? அதாவது 2026 உங்களுக்கு யார் மூலமாக நல்ல ஏற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுடைய வாழ்க்கை துணையார் அல்லது காதல் வாழ்க்கையில இருக்கீங்கன்னா காதலி அல்லது காதலன் மூலமாகவோ அல்லது வாழ்க்கை துணையார் கணவன் அல்லது மனைவி மூலமாகவோ உங்களுக்கு நல்ல ஏற்றங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள், உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு சப்போர்ட்டிவான ஒரு தன்மை கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ரெண்டாவது, சனி பகவான் நல்லா இருக்கார் அடுத்த ஆண்டு. சரிங்களா? அதாவது பாக்கியாதிபதி 10ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வேலை ரீதியாக வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிற நபர்கள் மூலமாக அல்லது வேற்று மொழி பேசும் நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லதொரு ஆதாயங்கள் 2026 காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்களா?
ஏன்னா சனி வந்து 2026 இரண்டாவது பகுதியிலிருந்து குருவினுடைய பார்வைக்குள்ள வந்துருவாருங்க. உச்ச குரு சனியை பார்க்கறது ரொம்ப நல்ல ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு தான். சரிங்களா? நிச்சயமாக சனி பகவான் அதிகமான அளப்பரியான நன்மைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். குறிப்பாக தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட வழியில இருந்த பிரச்சனைகள், சிக்கல்கள் அனைத்தும் விலகும். ஓரளவுக்கு நல்ல ஏற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், பொருளாதார ரீதியான உயர்வுகள் கண்டிப்பாக அடுத்த ஆண்டு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமாக நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.